இந்த பிரச்சனை இன்றைக்கி நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்போ நடந்த பிரச்சனையோட நிற்கக்கூடாது இருபத்தஞ்சி லட்ச ரூபா அவள் கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு அவள் வந்து வாழ்க்கையில் எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாரையும் சாகிற வரைக்கும் அவளால் மறக்க முடியுமா அவள் குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா பெற்றோர்களுடைய அந்த துன்பு இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்கு தானே செய்யும் ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கேருந்து வெளியிலேருந்து உள்ளே வரும்போது அந்த பயம் இருந்துகிட்டு தான் இருக்கும் ஒரு இருட்டு பார்த்தா பயம் இருக்கும் ஒரு ஆம்லே தண்ணி ரோட்டில் பார்த்தா பயம் இருக்கும் ஒரு ரூமில் ஒரு பையனோட இருந்தால் பயம் இருக்கும் அந்த அளவுக்கு துன்பப்படுத்துறதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தஞ்சி லட்சம் நாங்கள் கொடுத்துட்டோம் அதனால்தான் கல்வி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டோம் அதனால்தான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அரெஸ்ட் பண்ணோன்னே ஏன் விட்டீங்க அவ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தானே ஏற்கனவே அவன் மேலே பல கேசஸ் இருக்குல்ல ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கேருந்து பன்னெண்டு ப இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்டு அது பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் விடாமல் போலீஸால் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏதோ வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது இப்போ தான் ஒரு ஆறு வருஷம் கூட ஆகலை ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் ஸோ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எந்த வகையில் ஃப்ரீயாக விட்டிருக்கீங்க இது கம்ப்ளீட் ஃபால் ஆஃப் லா அண்ட் ஆர்டர் தான் நாங்கள் சொல்கிறோம் இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்கோம் இன்றைக்கி நடந்த பிரச்சனையில் நேற்று வந்து இந்த பிரச்சனை நடக்கலை நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும்போது நீங்கள் பணம் கொடுத்துறீங்க நீங்கள் வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில் சார்ந்தவன் அந்த கட்சியில் சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டுருக்கீங்க ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும்போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது இன்றைக்கி நாங்கள் வந்து பாஜக ஆஃபீஸில் இருக்கோம் ஆனால் நாங்கள் வந்து பாஜக சார்பாக நாங்கள் பேசலை ஒரு பெண்ணுங்கிறது முறையில் நாங்கள் எல்லோரும் இங்கே கலந்து பேசிகிட்ருக்கோம் இருக்கோம் எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்குது அது வேறு விஷயம் ஆனால் தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதலே உங்கள் நீங்கள் ஆடுற மாநிலத்தில் இதை நடக்கலையா உங்கள் மாநிலத்தில் இதை நடக்கலையா பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பற்றி பேசுகிறதுக்கு முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன் நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா நிறைய பெண்கள் பயத்தில் பேச மாட்டேங்கிறாங்க அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கப்புறம் அவள் வந்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போது வர சொல்லுவேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது என்ன மாதிரி இன்னொன்று பெண் பாதிக்கப்படக்கூடாது இந்த மாதிரி இந்த ஆள் பற்றி நான் பேசலைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரடைய போகும்னா சொல்லிவிட்டு அவள் வந்து வெளியில் பேசியிருக்கா முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும் அந்த குழந்தை பற்றி வெளியில் அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில் கொடுத்தாங்க பாருங்கள் அவங்களும் முதல்ல தண்டிக்கணும் யார் கொடுத்தது யார் கொடுக்க சொல் சட்ட ரீதியாக தவறுதானே யார் வெளியில் கொடுத்தது நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளோ நாள் கழித்து தான் அவளோட பேர் ஆனால் இன்னி வரைக்கும் நாங்கள் அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்கிறதுலேயே நிர்பயா மட்டும் தான் கூப்பிட்றோம் அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பற்றி வந்து பேரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே கொடுத்தாங்க ஏன் அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க பேர் கொடுத்தாச்சு அது யாரும் பேசினாங்க இது பாஜக அதிமுக திமுக வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்கள் இருக்கீங்க நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதிங்க பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி கால் பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்கே தூக்கி வீசி அவ்வளோ வந்து இன்னும் கேவலப்படுத்த தான் நான் என்னுடைய வேண்டுகோள் நான் இப்போ என்சிடபிள்யூ மெம்பர் இல்லை அதனால தான் அதை பற்றி என்னால் பேசக்கூடாது இருந்திருக்கேன் அதனால தான் ஆனால் இப்போது இல்லை ஸோ அதை பற்றி நான் இப்போது பேசவும் கூடாது மத்த கண்டிப்பா ரொம்ப மோசமா இருக்கு ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும் கம்ப்ளைன்ஸ் எனக்கு தான் வரும்போது ரொம்ப கேவலமா இருந்தது ஏன்னா நம்ம மாநிலத்துல இந்த இவ்வளவு பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது இல்ல டேட்டா இருக்கும் இப்போ நான் என் சார்பாக என்னால் பேச முடியாது டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்க போட்டுக்கோங்க ஆனா என் சிடபிள்யூல இருந்திருக்கேன் அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில இருந்திருக்கேன் அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது அது தவறாக இருக்கும் ஐ டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் டு ஸ்பீக் ஆன் பிஹாஃப் ஆஃப் என் அந்த டேட்டா கூட என்னால் வெளியில சோக முடியாது நீங்க உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா தாராளமா நீங்க அதை பப்ளிஷ் பண்ணிக்கோங்க we cannot compare why are we comparing is what my question is நம்ம வந்து இந்த மாநிலத்தில் த கம்மியாக இருக்குது நம்ம மாநிலத்தில் அதிகமாக இருக்குது அந்த கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சியில் அதிகமாக இருக்குது இங்கே பிஜேபியில் வந்து கம்மியாக இருக்குது இல்லை இந்த இடத்துல பிஜேபி வந்து ஆளுங்காட்சி இருக்குது அதனால தான் அங்கே அதிகமாக இருக்குது அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் நான் சொல்கிறேன் டோன்ட் டூ அட் ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குதுன்னா வேண்டாம் ஏன்னா அது உடனே நீங்கள் வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க அது பண்ணாதீங்க ஐஎம் சேங் ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அதுதான் நம்ம பார்க்கணும் இன்னொன்று நம்ம மாநிலத்தில் நம்ம மாநிலம் தமிழம் சொல்லும்போது ஒரு தமிழகத்தில் நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்கிறோம் ஒரு ஒரு கண்ணகியோட இடம் சொல்கிறோம் நம்ம அப்படியெல்லாம் சொல்லும்போது ஏன் பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதுதான் நான் நம்ம நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும் என் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை என்னால் தீக்க வைக்க முடியுமா முடியாதா என் வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால் குரல் கொடுக்க முடியுமா முடியாதா என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது இப்போ இன்றைக்கி திமுக பார்த்திங்கன்னா என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எதுக்கு ஒன்றுமே இல்லை எல்லாமே சரியா இருக்கு மேலேருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு கண்ணாடி வீட்டில் உட்காந்துட்டு இன்னொன்று வீட்டில் கல் வீச தான் நான் சொல்லுவேன் அதை நீங்க கேளுங்க ஏன் அனுமதி மறுத்துறாங்க இப்போ எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில் இருக்கும்போது நீங்கள் நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லாம் பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல அப்போ மற்றவங்க வந்து ஒரு போராடி போராடணும்னு சொல்லும்போது ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும்போது ஏன் நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க ஏன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை இன்னொன்று வந்து தவறு நடந்திருக்கு தவறு நடக்கும்போது உங்களால் அதை தட்டி கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது ஆனால் மற்ற பெண்களுக்கு தைரியம் இருக்கும்போது அதுவும் நீங்கள் தடுக்கிறீங்க நான் இதே கேட்பேன் கனி இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்கே ஒவ்வொரு விஷயத்தில் கனிமொழி வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல எங்கே இருக்காங்க ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்கே இருக்குல்ல திமுகவோட மகளிர் அணி ஒன்று இருக்குல்ல எங்கே இருக்காங்க நாங்கள் மகளிர் அணி சார்பாக இங்கே உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம் பேசுகிறோம் நாளைக்கு எங்களை கைதி பண்ணாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து பேரணிக்கு போவோம் சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல நான் பேரணிக்கு போவேன் போராட்டத்துக்கு போவேன் அரெஸ்ட் ஆனாங்க நான் சொல்கிறேன் ஏன் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது போராட்டம் நடக்கும்போது தமிழிசை சுதந்திர அரெஸ்ட் பண்ணாங்க ரெண்டு முறை நாங்கள் அதுக்கு பயப்படலை ஆனால் உங்கள் சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா உங்கள் சார்பாக யார் குரல் கொடுத்தா யாராவது திமுகலேருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும் இல்லை ஒரு எம்பி இருக்கட்டும் ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும் யாராவது குரல் கொடுத்தாங்களா ஏன் எல்லாரும் மௌனமாக இருக்கீங்க நான் கேட்குறேன் டெக்னிக்கல் சீமான் அவர்கள் பத்தி நான் சீமான் அவர்கள் மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி நியாயமா இருக்கும் சரிங்களா ஒரு குற்ற நீங்க சீமான் பதில் கொடுக்க அதை எப்படிங்க டெக்னிக்கல் ரிலீஸ் ஆகும் ஹைகோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க கோர்ட்டோட ஆர்டர் அதுதானா ஹைகோர்ட் அப்ரூவ்ட் ஆஃப் ஹை கோர்ட் எக்ஸெப்ட் தட் எ டெக்னிக்கல் எரர் நம்ம அது ஒன்றும் பாக்கணும் நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணலாம் சொல்லலாம் இது வந்து டெக்னிக்கல் எரர் பட் ஐம் சே அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சட்டம் இருக்கு நீங்கள் அதுதானே பார்க்கணும் யார் நீங்கள் நடவடிக்கை எடுங்க தான் நாங்கள் வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா நாங்கள் யாருமே சொல்லலை நீங்கள் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அந்த தாராளமாக எடுங்க எங்க நான் சொல்கிறது ஒன்னா ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டில் ஒரு டேப்பில் வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தால் அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம் மொத்தமாக மேலேருந்து ஃபுல்லாக விழும்போது அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது கிடையாது எங்கே லீக்கேஜ் இருக்கும் முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒன்றுமே பண்ணலையே ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்குது எங்கே இருக்காங்க அவங்க போனாங்களா கவர்னர் பார்த்தாங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா நாங்கள் இதுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஸ் ஆக்ஷன் எடுக்க போகிறோம் நான் சொன்னாங்களா ஒன்றுமே பண்ணலை எங்கே இருக்காங்க ஸ்டேட் உமன் கமிஷன் எங்கே இருக்காங்க ஏன் அங்கே என்சிடபிள்யூலேருந்து மம்தா குமாரி வந்தாங்க பாம்பேலேருந்து பிரவீன் தீக்ஷித் வந்தார் அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்லேருந்து யாருமே போகல கூட பதில் கொடுத்தாங்களா எங்கேயாவது பேசினாங்களா கமிட்டி பேசுனாங்களான் நான் சொல்கிறேன் எங்கேயுமே பேசல அப்போ ஸ்டேட் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா என்சி டபிள்யூ தைரியமாக வந்து நாங்கள் சூ மோட்டை எடுக்கிறோம் இமீடியட்டாக ஒரு டீம் கொடுக்குறோம்னா ஏன் ஸ்டேட் கமிஷன் இருந்து யாருமே போகல ஏன்னா யோ கண்ட்ரோல் பை த ஸ்டேட் யோ கண்ட்ரோல் பை த கவர்மெண்ட் அவங்க தான் நம்ம அந்த சட்டம் என்னென்னா இவங்க என்ன சொல்கிறாங்க ஆளுங்கட்சி என்ன சொல்லுது அதுதான் நாங்கள் பண்ணுவோம்னா சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பிஜேபி தரப்புலையும் அதை இன்னும் தொடர்ந்து முன்வைக்கிறீங்களா ஞானசேகருக்கு பின்னணியில் யார் இருப்பாங்க பிஜேபி ஆமாங்க அதுதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் யார் அந்த சார் சார் சொல்லி தான் விட்டோம் யார் அந்த சார் எங்க போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா நான் கேட்குற கேள்வி ஒன்று தான் அவங்க வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வர வந்தால் அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா அப்போ மட்டும் நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும்ல இல்லைங்க மனிதர்கள் சொல்லும்போது நமக்கு வந்து ஆனால் உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோங்க எல்லாரும் நாங்கள் வந்து மிஷின் கிடையாதுல்ல ஸோ அப்படி இருக்கும்போது சிம்பிளான விஷயம் நீங்கள் என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம் உங்களை எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் சரிங்களா ஆனால் கேட்குற கேள்வி அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பரில் எப்படி இருந்தது வாட்ஸ்அப்பில் எப்படி இருந்தது குரூப்பில் எப்படி இருந்தது அதுக்காக தான் இது பண்ணோம் உங்கள் வீட்டில் நடந்தால் இது பதில் வருமானா என்னோடய கேள்வி அதுதான் வராது வராதுல்ல அப்போ அந்த குழந்தை உங்கள் வீட்டு குழந்தைன பார்த்துக்கங்கன்னு நான் சொல்கிறேன் இன்னைக்கு எங்கே இருக்கேன் இன்னைக்கு இங்கே இருக்கேன் நான் எங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்றைக்கி நடந்த விஷயம் வந்து ரொம்ப தவறானது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கான்ஸ்டியூஷன் படி என் அனுமதி இல்லாமல் என் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுறது மிகப்பெரிய குற்றமாகும் சரிங்களா அதுதான் அன்றைக்கி நடந்தது அதெல்லாம் விட்டாச்சு அதெல்லாம் தாண்டி போயாச்சு தவிர நடந்துட்டு அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க அது விட்டாச்சு இதுக்கப்புறம் என்ன புது வருஷத்தில் புதுசாக என்ன பண்ணணும் இன்னும் நல்ல நல்ல வகையில் இன்னும் என்ன என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும் அதுதான் பார்த்துட்டு போகணும்னா தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும் நோ பாயிண்ட் கூட வைஸ் போய் இந்த அவங்க தான் பதில் சொல்வாங்க. அந்த ஆடியோ நான் என்ன பேசி தம்பி? இல்ல சொல்லவே இல்லையே. ஏன் குரல் தானே நான் இல்ல சொல்லவே இல்லையே அதுக்கு நான் மறுப்பு தெரிய வெச்சேனா?

ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும் இங்கே குற்றம் செய்கிறவங்க நம்ம நாட்டோடைய எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்ணுறதுக்கு எங்கேயாவது எச்ச தூக்குறதுக்கு யோசிக்கிறாங்கல்ல அப்போ நம்ம நாட்டில் மட்டும் அந்த பயம் கிடையாது ரோடில் ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்கள் வேறு லேனில் போ போகிறதுக்கு பயப்படுவாங்கல்ல ஒரு சிக்னலில் நிற்கும் போது ரெட் இருந்தால் எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கள்ல அதை தாண்டி போகக்கூடாது ஜெப்ரா கிராஸிங் அந்த கோடு இருக்கும் அதை தாண்டியும் போக மாட்டாங்க நம்ம நாட்டில் மட்டும் ஏன் நீங்கள் வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்குறேன் இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளி நாட்டில் போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்லை ஆயிரம் வகை ஆயிரம் தடவை யோசிப்பாங்க அப்போது நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இளம போச்சு யார் வேணாலும் யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த சட்டத்துடைய பயம் ஏன் கிடையாது இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா அந்த பயம் வரும் நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும் அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது ஏனுங்க ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது குஷ்பு சுந்தருக்கு என்ன பிரச்சனை இருக்கு நல்லா தான் இருக்கேன்

ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல கேட்டோன்னே உடனே நம்ம டெபியூட்டி சிஎம் நீங்கள் மதுரையில் வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போகிறீங்கன்னு சொன்னீங்க அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னா கேட்பாரு அதுவும் தெரியும் எனக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைமில் நான் இது நாலு வருஷத்தில் நாற்பத்தி நாலாயிரம் கோடி அப்போ கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறு கோடி எங்கே இருக்கு அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்கள் முதலமைச்சர் அவர்கள் ஏங்களுக்கு எதிரான இல்லை வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல சரிங்களா ஸோ பேசிகிட்டே போயிட்டே இருக்காங்க பேசிகிட்டே இருங்க நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோன்னு ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாற்றிட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்கள் எலெக்ஷன் ஜெயிச்சிட்டு தான் இருக்கீங்க எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்லை எல்லாமே ப்ரெஸ்ல சொல்லணும் அவசியமே இல்லை ஏன் அது வந்து நடிகர் சங்கத்தில் நடந்துட்டு தான் இருக்கு நாங்கள் கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது தெரியுங்களா அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும் அது அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது பீஸ்ஃபுல்லான நியூஸாக இது ஆளாளுக்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு எதை யார் பற்றி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்குது அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்றைக்கி தமிழகத்தில் இருக்குது ஹைதராபாத்தில் யாராவது தெலுங்கானாவில் யாராவது வந்து யூடியூபர் யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா அந்த தைரியம் வருதான் இப்போ யாருக்கும் கேரளாவில் பேச முடியுமா கர்நாடகா கர்நாடகாவில் பேசுகிறாங்களா தமிழகத்தில் மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு யார் பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லை நாங்கள் தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் ஏன் கவர்மெண்ட்டால் எதுவும் பண்ண முடியல அங்கேயும் பெண்கள் பற்றி தானே நீங்கள் எழுவாக பேசுறீங்க அப்போ பதில் வராது பார்த்தீங்களா உங்கள்கிட்ட

நாளைக்கு வந்து அது அப்படியே மறந்துடுவோம் ஏன்னா அதுக்கப்புறம் வேற விஷயமா இவங்க திசை தீர்ப்புறதுக்காக வேறு விஷயமா பேச ஆரம்பிச்சிருவாங்க அவ்வளோதான் நடக்குது இதில் ஒரு விஷயம் உண்மையை பேசினா காவல்துறை அதிகாரியே சஸ்பெண்ட் பண்ணுறது தான் இந்த ஆட்சி அதையும் சேர்த்துக்கோ ஆமாம் உண்மையை பேசினார்ல இது சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசினா காவல்துறை அதிகாரியை நீங்கள் என்ன பண்ணீங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்போ எப்படி பேசுவாங்க தைரியமாக எங்கே நியாயம் கிடைக்கும் காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை அவர் டூட் அவருடைய வேலைக்கே வந்து உத்தரவாதம் இல்லை அப்புறம் எப்படி இங்கே நீங்கள் நியாயத்தை எதிர்பார்க்குறீங்க தமிழ்நாட்டில் ஏன் இவ்வளோ வந்து நான் நானே போனேனே கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வந்து ஒரு எத்தனை பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தாங்க அதுக்கப்புறம் என்னாச்சு எதாவது வந்துதா தகவல் வந்ததா அங்கே யார் கல் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க அவங்க வந்து திமுகவுக்கு சார்ந்தவங்க தான் அவங்க எதாவது வந்தவங்க தகவல் கிடச்சதா என்ன ஆனாங்க அதை பற்றி யாராவது பேசுகிறோமா அவங்களுக்கு அந்த அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நியாயம் கிடச்சதா இல்லை இல்லை இழப்பீடு கொடுத்த இழப்பீடு இழப்பீடுன்னு இழப்பீடுன்னு ஒன்னு கொடுத்த உடனே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறேன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஓகே கண்டிப்பா கண்டிப்பா நன்றி